நான் போட்ட காஃபி தான் நீங்க குடிக்கணும்னு நான் சொல்லல. இருந்தாலும் ஒரு வா குடிச்சிட்டு பிடிக்கலன்னு வேற போட்டிருக்கலாம் இல்லையா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? 5:30 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு பாலை காய்ச்சி டிகாக்ஷன் போட்டு தூக்க கலக்கத்துல கையை கூட சுட்டுக்கிட்டேன். நீங்க என்னடானா ஒரு மரியாதை கூட அதை தொட்டு பார்க்கல.
இன்னைக்கு நீங்க இருக்கிற காஃபி போட்டு தர நானும் சாப்பிட்டுருவேன். ஆனா ஒரு வருஷம் கழிச்சு யார் காஃபி போட்டு தருவாங்க? இந்த சுகமெல்லாம் பழகி போச்சுன்னா பின்னால நான் தானே கஷ்டப்படணும்.
இதர் சந்தீப் சிங் ஹோன் ராய்.
வாடாதாய் முடியா, வாடாதாய் முடியா.
மடையனா, இது என்னது ஆரம்பமே சரியில்லையே. ஏப்பா தலப்பா, உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
உட்காரேட சம்பேரி,
சோம்பேறியா? ரொம்ப உட்கார்றேன்ப்பா.
உட்காரேட சம்பேரி.
இது என்ன ரொம்ப உள்ள குறையுது? ஐயோ, பக்கத்துல யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறிடும் போல் இருக்க. இவனை யார் தமிழ் பேச சொல்லி அடிச்சா? இந்தாப்பா சிங்கு, இந்த வண்டிய என் பொண்டாட்டிக்கு மேல உசுரா நான் வச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் பார்த்து.
சத்தவாய மூடுதா,
யோ தாடி கத்தாதையா.
சத்தவாய மூடுதா, சத்தவாய மூடுதா,
ஐயோ யோ, என் டிரைவருக்கு தமிழ் தெரியா, அவன் காதுல விழுந்தா என் மான மரியாதை எல்லாம் போயிடுயா.
சத்தவாய மூடுதா.
ஐயோ, உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல. இந்தா கையப்படி, சாவிய வச்சுக்க, வண்டி எப்படி வேணாலும் செய், என்ன விடு.
போடாதாய்
ஐயோ அட பாவி, போடாடாய்.
போடாதாய்.
ஐயோ, என் பொண்டாட்டி லல்லு கூட என்னை இப்படி திட்டது இல்லையே.
இன்னைக்கு சாயந்தரம் சீக்கிரம் வரீங்களா?
ஏன் இன்னைக்கு என்ன?
இல்ல, நான் இங்க வந்து இன்னையோட 30 நாள் ஆகுது. என்ன ஒரு மாசமா பொறுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வேளையாவது நல்ல சாப்பாடு போடணும்னு நினைக்கிறேன்.
தாமஸ்,
एक मिनट, एक मिनट, प्लीज मेरी बात सुनिए, एक मिनट।
साहब, मैं मेंबर यूनियन का साहब। साहब आपको कोई हक नहीं है मुझे सस्पेंड करने का। आप मुझे सस्पेंड करेंगे तो मेरे बच्चे बर्बाद हो जाएंगे। आप क्या समझते हैं कि मैं यूनियन का मेंबर नहीं हूं? मेरे पास कार्ड है यूनियन का और पूरी यूनियन मेरे साथ देगी साहब। तुम्हारा ये कागज मेरा कुछ नहीं बिगाड़ सकता साहब, इस चीज को दिमाग में रखिएगा साहब। और ये कागज मेरा कुछ भी नहीं बिगाड़ सकता साहब। साहब आपकी हल्की फुल्की धमकियों से मैं डरने वाला नहीं। अगर मुझे कुछ हो गया तो मैं छोड़ने वाला नहीं। आप जैसे 36,000 आदमी आए और चले गए, आप कब जाना चाहते हो मुझे बताओ साहब। और अगर मैं जिंदा रहा तो तुम्हें भेज कर दूंगा साहब, मैं आपको छोड़ने वाला नहीं। और अगर मेरा घर बर्बाद हो गया तो साहब मैं आपको बर्बाद कर दूंगा। आपका ये सस्पेंड जो है ना, आपके सामने बोल रहा हूँ, और इसकी मैं कोई ये नहीं समझता। ये दुश्मनी बहुत महंगी पड़ेगी साहब।
இன்னைக்கு சாயந்தரம் சீக்கிரம் வரீங்களா? இல்ல, நான் இங்க வந்து இன்னையோட 30 நாள் ஆகுது. என்ன ஒரு மாசமா பொறுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வேளையாவது நல்ல சாப்பாடு போடணும்னு நினைக்கிறேன்.
I'm sorry, நேற்று ஆஃபீஸ்லேருந்து வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
தப்பு என் மேலதான். நான் போட்ட காஃபியை குடிக்க மாட்டேங்க, நான் பண்ண சாப்பாட்டையா சாப்பிட போறீங்க?
ஆஃபீஸில் நேற்று ஒரு எதிர்பாராத ப்ராப்ளம், ஒரு ஆப்ரேட்டரை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருந்தது. அதனால தான் கொஞ்சம் லேட்டு.
ஆமா, ஆபீஸ்ல உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், அதுக்கு நடுவுல வீட்டுல ஒருத்தி காத்துட்டு இருக்கான்னு உங்களுக்கு ஞாபகமா இருக்கும்? இல்ல ஒரு போன் பண்ணி சொல்லத்தான் உங்களுக்கு நேரம் இருக்குமா? நான் என் கடமைக்காக 2 காபி போட்டிருக்கேன். ஆனா நீங்க இது குடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பால் டிகாக்ஷன் எல்லாமே வெளியே இருக்கு, நீங்களே போட்டுக்குங்க. எனக்கா நீங்க உங்க கொள்கையெல்லாம் தியாகம் பண்ணணும்னு அவசியம் இல்ல, நீங்க வேற போட்டுக்குங்க. ஒரு நிமிஷம், அதுல சர்க்கரை இருக்காது. நீங்க எப்படியும் குடிக்க போறது இல்ல. சர்க்கரை போட்டு வச்சா கெட்டு போயிடும். அப்படியே பிளாஸ்க்ல ஊத்தி வச்சா மத்தியானமா குடிப்பேன், அதனாலதான் சர்க்கரை போடல. சரியா இருக்கா?
நீ இந்த ஊரை சுற்றி பார்த்துருக்கியா?
ஓ, ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திருக்கேன், இந்த வீட்டை பார்த்திருக்கேன்.
பார்க்க ஆசைப்படுறியா?
நேத்து வரலங்கிறதுக்காக இன்னைக்கு என்ன வெளில கூட்டிட்டு போகணும்னு அவசியம் இல்ல.
இல்லை, நிஜமாவே என்னை கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன்.
எப்போ?
என்னைக்கு
உங்க ஆபீஸ்?
ஃபோன் பண்ணி வரலன்னு சொல்லிடுறேன்.
நிச்சயமா? அப்ப இப்பவே போன் பண்ணுங்க. ஏந்திரீங்க,
பண்றேன் பண்றேன்.
சீக்கிரம் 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 போங்க.
ஓகே.
ஐயோ, மெட்ராஸ் தமிழ் தமிழ் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ, மெட்ராஸ் காலேஜ் போல இருக்கு. ஐயோ ஐயோ, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, போங்க சீக்கிரமா.
போங்க, போங்க.